ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அங்கே ஒரு ரசிகர் செல்ஃபி எடுக்கும்போது கீர்த்தி சுரேஷ் செம்ம டென்ஷன் ஆகிடுவாங்க. அப்படிலாம் எடுக்காதீங்க, ஜஸ்ட் நேராக வச்சு எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது சோசியல் மீடியாவில் வேறு மாதிரி வீடியோவாக செம்ம ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ரசிகர் ஃபஸ்ட்டு ஃபோனை மேலே தூக்கி எடுப்பார். அப்போது கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அப்படி எடுக்க வேணாம், நீங்கள் நேராக எடுங்க அப்படின்னு சொல்லி டீசெண்டாக சொல்லுவாங்க. உடனே அந்த ரசிகரும் நேராக ஃபோனை வச்சு எடுப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவை நிறைய நெட்டிசன்கள் இப்போ மட்டும் நீங்கள் நேராக வச்சு எடுக்க சொல்கிறீங்களே, ஏன் உங்கள் ட்ரெஸ்ஸு சரியில்லைன்றதுக்காகவா, இதுக்கு முன்னாடி இதை விட மோசமான ட்ரெஸ்லாம் வந்து போட்டு எடுத்தப்ப மேலே வச்சு தானே ஃபோட்டோ எடுத்தீங்க, இப்போ மட்டும் என்னாச்சு உங்களுக்கு, நீங்கள் டீசெண்டாக மாறிட்டீங்களா அப்படின்னு கீர்த்தி சுரேஷை செம்மையாக வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கீர்த்தி சுரேஷ் இப்போ ரீசெண்ட் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நாகரிகமான உடையை விட்டுட்டு ஸோ ஜஸ்ட் ரொம்ப மாடர்னாக உடை அப்படின்னு சொல்லிட்டு சில அநாகரிகமான உடைகள் போடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேலே ஒரு கருத்து இருக்குது. நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கீர்த்தி சுரேஷ் சினி இண்டஸ்ட்ரியில் வரும்பொழுது ரொம்ப ஹோம்லி ஆக்ட்ரஸாக தான் இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் கமிட் ஆக கமிட் ஆக ரொம்ப மாடர்னாக மாறிட்டாங்க. அண்ட் ட்ரெஸ் சென்ஸும் மாறிடுச்சு அப்படின்னு அவங்க ரசிகர்களே அவங்களுக்கு சப்போர்ட்டும் இல்லாமல் பேசினாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க நடிக்கிற படம் எல்லாமே ஃபெயிலியர் தான். இவங்க லாஸ்ட்டாக நடித்த எந்த படமும் சரியாக போகலை. தெலுங்குல நடித்த மகாநதி படம் மட்டும்தான் மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. அண்ட் அது அவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரி படங்கள் நடிக்காம திரும்பவும் அவங்க கதையை சரியாக கேட்காம ஃப்ளாப் ஆகிற மூவியாக நடிக்கிறாங்க. இவங்க ஒரு ராசி இல்லாத நடிகை அப்படின்ற மாதிரி இவங்க மேலே ஒரு முத்திரையை குத்தி வச்சிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீர்த்தி சுரேஷ் எடுத்த இந்த வீடியோ பற்றி உங்க அப்படின்னு நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.